எல்லாருமே வந்து இந்த காசு, பணம், பேரு, புகழ் இதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் யாராச்சும் ஒருத்தவங்க உடல் நலம் சரியில்லாமல் இந்த ரோட்டு ஓரத்துலையோ பஸ் நிலையத்திலையோ இருந்தால் யாருமே அதை கண்டுக்கிறது இல்லை. காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. அது அவங்கவுங்களுடைய சுயநலமா இல்லை ஏன் இன்னொருத்தவங்களை போய் நம்ம பார்க்கணும், அவங்களுக்கான தேவைகளை எதுக்காக நம்ம செய்யணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் யாரையும் இந்த குறை சொல்றதுக்காக வரல. இவருக்கு கடந்த நிலைமையை பார்க்கும்போது இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தோம். வந்த பிறகு இந்த இடத்துல யாரோடைய சப்போர்ட்டும் கிடைக்கல. யாரோடைய சப்போர்ட்டும் கிடைக்கலங்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லை, யாருமே வந்து அவரை தொடர்றது கூட அச்சப்படுறாங்க. ஏன்னா அவருடைய நோயோ இல்லை அவருடைய விஷயம் வந்து நம்ம மேல பரவிடுமோ அப்படின்றதுக்காக அதை செய்யறாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம மனிதநேய செயலோடு இவருடைய உயிரை காப்பாத்துறதுக்கு நம்மளுடைய என்ன அந்த உழைப்பை கொடுக்கணுமோ, அந்த சேவைக்கான என்ன ஒரு விஷயம் நம்ம செய்யணுமோ அதை மட்டுமே இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு உயிருங்கிறது சாதாரண.